ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குரவர் தாம் வாழி ஏழ்பாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து எம்பெருமானார் தரிசனமென்னே இதற்கு நம்பெருமாள் பேரிட்டு நாட்டி வைத்தார். அம்புவியோர் இந்த தரிசனத்தை எம்பெருமானார் வளர்த்த அந்தச் செயலரிகைக்கா. மன்னுயிர்காழிங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமலப் போதுகளை உன்னிச்சிரத்தாலே தீண்டில் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன். ஸ்ரீவைஷ்ணவ சுதர்சனர் என்று ஸ்ரீவைஷ்ணவர்களாலே கொண்டாடக்கூடிய புத்தூர் ஸ்ரீ உ வே கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமியினுடைய சதமான மகோத்சவத்திலே அடியேனையும் இரண்டொரு வார்த்தைகள் பேச வேணும் என்று சுவாமியினுடைய ஞானபுத்திரரும் அஸ்மத் ஞானாச்சாரியனுமான புத்தூர் ஸ்ரீயுவே ரகுராமன் சுவாமி பாலாஜி சுவாமி அவர்கள் நியமித்தருளினார். அடியேனும் அத்தையே சிரமேற்கொண்டு நட்பின் பெருமை என்ற தலைப்பிலே இரண்டொரு வார்த்தைகள் இந்த கோஷ்டியிலே விண்ணப்பம் செய்கின்றேன். அனைத்து உலகங்களுக்கும் தந்தையான ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய பிள்ளைகளிலே ஒருவனை தகப்பனாக கொண்டு இந்த உலகத்திலே அவதரிக்கின்றான். இந்த அவதாரத்திற்கு என்ன நோக்கம்னு கேட்டா, நல்லோர்களை காக்க வேணும், தீயவர்களை அழித்து அதன் வாயிலாக அறத்தை இந்த உலகத்திலே நிலைநிறுத்த வேணும் என்று கீதை முதலான சாஸ்திரங்களிலே தெரிவிக்கின்றான். அறத்தை நிலைநிறுத்துவதற்காக எம்பெருமான் அவதாரங்கள் பண்ணுகிறான். அதிலே லோகத்தினுடைய இயல்புக்கு தக்கவாறு தாய் தந்தையினிடத்திலே பிள்ளையாக எவ்வாறு நடந்து கொள்ள வேணும், ஒரு உடன் பிறந்தவரிடத்திலே தமையனாக எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், மனைவியினிடத்திலே கணவனாக எவ்வாறு நடந்து கொள்ள வேணும், ஆச்சாரியனிடத்திலே நல்ல சிஷ்யனாக எவ்வாறு நடந்து கொள்ள வேணும், நண்பனிடத்திலே எவ்வாறு நண்பனாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை எம்பெருமான் அவதார காலங்களிலே தெளிவாக காட்டுகிறான். எம்பெருமான் பலப்படியான அவதாரம் செய்கின்றான். அஜாயமானஹா பகுதோ விஜாகதே என்னின் அயோனியுமாய்ப் பிறந்தாய் என்று ஆழ்வாரும் காட்டுகிறார். அதிலே குறிப்பாக பத்து அவதாரங்களை சொல்லுகிறார்கள். மீனோடு ஆமை கேளல் அரிகுரலாய் முன்னுமிராமனாய் தானாய் பின்னுமிராமனாய் தாமோதரனாய் கற்கியுமானான் தன்னை என்று திருமங்கையாழ்வார் தெரிவிக்கின்றார்.
இந்த அவதாரங்களிலே தலை சிறந்ததாக இரண்டு அவதாரங்களை சொல்லுகின்றார்கள். பூர்ணாவதாரம் என்று ராமாவதாரத்தையும் பரிபூர்ணாவதாரம் என்று கிருஷ்ணாவதாரத்தையும் கொண்டாடுகின்றார்கள். இந்த அவதாரங்களிலே எம்பெருமான் எவ்வாறு நட்பு கொண்டிருந்தான்? சக்கரவர்த்தி திருமகனாக எம்பெருமான் திருவதாரம் பண்ணின பொழுது குகனிடத்திலே சீரணிந்த தோழமை கொண்டிருந்தான். ஆழ்வாரும் ஏழையேதலன் கீழ்மகன் என்னாதிரங்கி, இவனிடத்திலே எந்த ஒரு குணங்களையும் பார்க்காமல் இறங்குகிறான் எம்பெருமான். கம்பநாட்டாழ்வார் ரொம்ப அழகாக சொல்லுகிறாள். ஆளநீர் கங்கை அம்பிகடாவிய ஏழை வேடனுக்கு எம்பினின் தம்பினி தோழன் மங்கை கொழுந்தி எனச் சொன்ன ஆழி நட்பினை உன்னி மயங்குவாள் என்ன கம்பநாட்டாழ்வார் தெரிவிக்கிறார். கொடுமைக்கே இயல்பாக இருக்கக்கூடியதான குகனிடத்திலே கருணைக்கே இடப்படமான எம்பெருமான் நட்பு கொண்டிருக்கின்றான். குற்றங்களுக்கே இருப்பிடமான இடத்திலே எம்பெருமான் குணங்களுக்கு இருப்பிடமானவன் நட்பு கொண்டிருக்கின்றான். ஒண்ணுமே இல்லாம கீழ்மகனாக இருக்கக்கூடியவனிடத்திலே சக்கரவர்த்தி திருமகன் நட்பு கொண்டிருக்கிறான். நட்பு கொண்டிருந்தது மட்டுமல்லாமல் அவனுக்கு அனைத்து நலங்களும் நிறையும்படியாக தம்பியோடு ஒத்தவனாகவே எம்பெருமான் நினைக்கிறான். அப்ப என்ன ஒரு தன்மை எம்பெருமானுக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்கள். இதிலே எம்பெருமானுடைய தன்மை ஒரு பக்கம் இருந்தாலும் குகப்பெருமானுக்கு குகப்பெருமானே காண்பிக்கிறார்கள் நம்ம பூர்வர்கள் எல்லாம். குகப்பெருமானுக்கு சக்கரவர்த்தி திருமகனிடத்திலே தீராத காதல் இருந்தது. தன்னிடத்திலே பெருமாள் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது பரதன் தன்னுடைய சேனைகளோடு வருகின்றான். அப்படி வந்துட்டான்னு சொன்னா எம்பெருமானுக்கு ஏதோ தீங்கு விளைவிப்பதற்காக வருகிறான்னு சொல்லி அவன் பேசிய வார்த்தைகளையெல்லாம் கேட்டோமே ஆனால் எம்பெருமானிடத்திலே அவனுக்கு எவ்வளவு அன்பு இருந்தது அப்படின்னு தெரிய வரும். அதனாலே ஸ்ரீவைஷ்ணவர்கள் எல்லாருமே குஹனை குஹ பெருமான் என்னே சொல்லுகிறார்கள். ஸ்ரீராம அவதாரத்திலே சக்கரவர்த்தி திருமகன் குஹனோடு தோழமை கொண்டிருந்ததை ரொம்ப அழகாக கம்பர் காட்டியிருக்கிறார். அடுத்தபடியாக ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தை பார்க்க போகணும் அப்படின்னு சொன்னா குசேலரிடத்திலே எம்பெருமான் எவ்வாறு நட்பு கொண்டிருந்தான் என்பதனை ஸ்ரீமத் பாகவதத்திலே சுகபிரம்ம ரிஷி தெரிவிக்கிறார். இந்த குசேலர்னு சொல்லக்கூடியவர் ஏழை அந்தணர். அண்ணா ஒரு பகு குடும்பி, பெரிய குடும்பம், வறுமை வாட்டின்றிருந்தது. அப்படி வறுமையாக இருந்த பொழுதும் பொருளை தேடி ஓட வேண்டும் என்ற எண்ணமில்லாமல், உலக விஷயங்களிலே நாட்டமில்லாமல் சாஸ்திரம் சொன்ன வழியிலே வாழ்ந்து வந்தார். அதனாலதான் அவருக்கு குசேலர்னு பேரு. கந்தலாடையே உடுத்தி கொண்டிருந்தார். அவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டால் சுதாமான்னு சொல்லக்கூடியதான் இயற்பெயர். இவர் இப்படி வாழ்ந்ததினாலேயே அவருக்கு குசேலர் என்ன பெயர். ஏதோ யதார்த்தமா கிடைக்கக்கூடிய திரவியங்களை கொண்டு அதில் ஏதாவது தலிகை பண்ணி சாட்டுண்டு தன்னுடைய மனைவி மக்களோடு இருந்தார். அவன் உயர்ந்தவர்னு சொன்னாலும் அவருடையதான தேவிகள் மனைவி இவருக்கு ஒத்தவராக கிடைக்கப் பெற்றிருந்தாள். கிடைக்கக்கூடிய ஏதோ திரவியத்தை கொண்டு ஏதோ பொருளை கொண்டு தலிகை பண்ணி தன்னுடைய கணவனுக்கும் குழந்தைகளுக்குமாக கொடுத்து கொண்டு இவள் பட்டினி கிடக்கின்றாள். பல நாட்கள் அவளுக்கு ஆகாரம்ன்றதே கிடையாது. அப்படியாக இருக்கிறாள். அந்த சமயத்திலே அவள் சொன்னாள், ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் உம்மோட படித்தவன் தானே, கிருஷ்ணாவதார காலத்திலே நீரும் கண்ணனம்பெருமானும் ஒன்னாக படித்தவர்கள்தானே, கண்ணனம்பெருமானிடத்திலே சென்று ஏதாவது திரவியத்தை கேட்கக்கூடாதா என்று சொல்லுகிறாள். சரி, நம்ம எம்பெருமானை சேவிக்க போக வேணும், நண்பனாக இருந்தாலும் எம்பெருமானை பார்க்கும் பொழுது வெறுமனே வெறுங்கையோடு எப்படி போறது, ஏதாவது கொண்டு போகணும், கொண்டு போகிறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டார். அவரிடத்துல ஒண்ணுமே இல்லை. தேவிகளிடத்திலே ஏதோ நான்கு கிரகங்களிலே யாசித்து எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க போகணும் அப்படின்றதுக்காக ஒரு நாலு பிடி அவுலே குசேலனுடைய கந்தல் துணியிலே ஒரு ஓரத்திலே கட்டி கொடுத்து எம்பெருமானை சேவித்து வாங்கோன்னு சொல்லி அனுப்புகிறாள். இவரும் எம்பெருமானை சேவிக்க போகணும்னு போறார். அப்படி போகக்கூடியதான சமயத்திலே இவருடைய வரவை கண்ட எம்பெருமான் ரொம்ப மிகவும் சந்தோஷித்து இவரே ஓடிச் சென்று, கண்ணனம்பெருமானே ஓடிச் சென்று குசேலரை வரவேற்கின்றார். தன்னுடைய சிம்மாசனத்திலே அமர்த்தி ருக்மிணி தேவியார் தீர்த்தமிட எம்பெருமான் திருவடி விளக்கி அந்த தீர்த்தத்தை தன்னுடைய சிரசிலே புரோட்சித்துக் கொள்கிறான். எத்தனை காலம் கழிச்சு உன்னை பார்த்து இருக்கிறேன்னு சொல்லி அவனுக்கு சந்தனம் மலர் மாலைகள் எல்லாம் அணிவித்து தன்னோடு ஒக்க மார்போடு அணைத்துக் கொள்கிறான் எம்பெருமான். அப்படி அணைத்துக் கொண்டு அவனோடு சேர்ந்து உணவு உண்கிறான். அதன் பிற்பாடு உன்னுடைய குடும்பத்திலே எல்லாரும் எப்படி இருக்கிறார்கள் என்று எல்லாத்தையும் விசாரிக்கிறான். நிறைய பேசிக் கொண்டிருக்கிறான். நம்ம ஒரே காலத்திலே லோக வழக்கத்திற்காக எம்பெருமான் பாடசாலையிலே சென்று பாடம் பயின்றான். அப்ப குசேலனும் சப்ரம்மச்சாரியாக உடன் பயின்றவனாக இருக்கிறார். அப்ப என்னென்னலாம் நடந்து கொண்டிருந்தது அப்படின்றத பேசி ரொம்ப மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு சமயத்திலே சாந்தீபினி மக சாந்தீபினியினுடையதான மனைவி தேவிகள் விறகு எடுத்து வாருங்கோன்னு சொல்லி குசேலனையும் கண்ணனம்பெருமானையும் அனுப்பினார்கள். அந்த சமயத்திலே காட்டில ஒரு பெருத்த மலை, அந்த மலையில மாட்டிக்கொண்ட இருவரும் வழி தெரியாமல் திகைத்து கிடந்தார்கள். அங்கேயே ராத்திரி இருந்தார்கள். அடுத்த நாள் கார்த்தாலே சாந்தீபினி மகரிஷிதான் வந்து அவரை அழைத்து கொண்டு போனார் அப்படின்னு சொல்லுகிறது உண்டு. அதெல்லாம் நடந்ததே. எம்பெருமான் வேத ஸ்வரூபியானவன் உலக வழக்கத்திற்காக வேதம் கற்றானேன்னு குசேலனும் நினைத்து கொண்டு மனதளவிலே சிரித்துக் கொண்டிருந்தான்.
எல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வந்திருந்த குஷேலனிடத்திலே, நீ என்னை பார்க்க போகணும்னு வந்திருக்கிறாயே, எனக்கு என்ன கொண்டு வந்தாய்ன்னு கேட்கிறான் எம்பெருமான். இப்பேற்பட்ட எம்பெருமானிடத்திலே நாம் கொண்டு வந்ததை கொடுக்க வேணுமான்னு சொல்லி குசேலனும் தன்னிடத்திலே இருந்த அவுலை மறைத்தவாறு வைக்கிறான். எம்பெருமானுக்கு தெரியும், வழியை பிடித்து அந்த அவுலை இழுத்து மதனியார் உன்னை வெறுங்கையோடு அனுப்பி இருக்க மாட்டாரே, எனக்கு நீ கொடுக்க போகணும்னு சொல்லி அவுலை வாங்கி ஒரு பிடி அமுது செய்கிறான். அமுது செய்த உடனே அடுத்த பிடியை எடுத்து வாயில சேர்க்கும் பொழுது ருக்மணி பிராட்டி தடுத்து விடுகிறாள். போறோம், தேவர் இந்த ஒரு பிடி அமுது பண்ணினதே இவருக்கு இந்த ஜென்மத்திற்கும் அந்த ஜென்மத்திற்கும் பிரயோஜனம் கொடுக்குமாக இருக்கும், இந்த உலகத்திலே வாழ்றதற்கும் மோட்சத்திற்கும் பிரயோஜனமாக இருக்கும், இனி தேவர் அமுது செய்ய வேண்டான்னு கையை பிடித்து நிறுத்துகிறாள். கண்ணனும் பெருமானும் அந்த ஒரு பிடியோட வச்சுட்டான். கண்ணனோடு இரவு முழுக்க அவனுடைய அரண்மனையிலேயே தங்கி இருந்து துவாரகையிலேயே பொழுதை கழிக்கிறார் குசேலர். அடுத்த நாள் கார்த்தாலே புறப்படுகிறேன்னு சொன்னார். அவரும் புறப்பட்டார். வந்த விஷயத்தையே மறந்துட்டார். ஏதாவது திரவியத்தை வாங்கி கொண்டு போக வேணும்னு வந்தோம், எம்பெருமானை பார்த்ததான ஒரு வியப்பிலே அதையெல்லாம் மறந்து விட்டோம் அப்படின்னு மறந்துட்டு எம்பெருமான் கிட்ட கிடைத்த அனுபவத்தை கொண்டே போனார். அப்படி எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியதான கண்ணன் நமக்கு ஒன்றும் கொடுக்காம அனுப்பிட்டானே, வெறுங்கையோடு அனுப்பிட்டானே, ஒருவேளை திரவியங்கள்லாம் வந்துடுத்துனா அதன் பின்னாடி ஓடிடுவோமோன்னு சொல்லி நம்மளை வெறுங்கையில் அனுப்பிட்டான் போலே அப்படின்னு நினைத்து கொண்டே போகிறான். போகக்கூடியதான வழியிலே கிரகம் வந்து விட்டது. அவனுடைய கிரகத்தை பார்த்தால் ஒரு சாதாரண ஒரு கிரகம் மாதிரி தெரியவில்லை. ஆனா சூரிய சந்திரன்கள் ஒளி வீசினா எவ்வளவு ஒளி பொருந்தியதாக இருக்கக்கூடியமோ அந்த ஒளியோட நிறைய கிளி, குயில், இந்த மாதிரி பறவைகள் நிறைந்ததான ஆச்சரியமான நந்தவனங்கள், குளங்கள் இதெல்லாம் சேர்ந்ததாக இருந்தது. இங்க நிறைய வேலைக்காரர்கள் வேலை வேலை செஞ்சுட்டு இருந்தா. பெரிய அரண்மனையை பார்த்தான். அந்த மனை அவனுடைய மனைவியே அந்த அரண்மனையிலே பார்க்கிறான் குசேலன். பார்த்துட்டு, இது யாருடைய இடம், இங்கெல்லாம் நீர் எப்படி வந்தீர் அப்படின்னு கேட்க குசேலனுடைய தேவிகள் தெரிவிக்கிறாள், இது நம்முடைய இடம்தான். என்ன அப்பொழுதுதான் ஆச்சரியப்பட்டான். எம்பெருமான் ஒருபடி அவளை அமுது செய்து விட்டு எவ்வளவு விஷயங்களை இங்கே கொடுத்திருக்கிறான். இத்தா பெரிய தேவேந்திரனுடைய மாளிகை மாதிரி இருக்கக்கூடிய அரண்மனையே நமக்கு ஏற்பட்டு கிடக்கிறதே, இந்த பரம தரித்திரனுக்கு இவ்வளவு விஷயங்களை துவாரகாநாதன் கொடுத்திருக்கிறானே, இந்த குணக்கடலான எம்பெருமானுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம், இவன் பண்ணின நட்புக்கு என்ன பண்ண போகிறோம்? ஆனால் எம்பெருமான் தன்னுடைய பக்தனுக்கு அதிகமான செல்வத்தை கொடுக்க மாட்டான். எம்பெருமான் கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அந்த செல்வத்திற்கு வசப்பட்டு விடக்கூடாது. இதையெல்லாம் இருந்தாலும் எம்பெருமானிடத்திலே பக்தி கொண்டிருக்க வேண்டும் என்று குசேலன் நன்கு உணர்ந்து அந்த செல்வத்திலே புத்தியை செலுத்தாமல் எம்பெருமானிடத்திலே இன்னும் அதிகமாக பக்தி பண்ணி கடைசியிலே பரமபதத்தை அடைந்தான் அப்படின்னு கண்ணனுக்கும் குசேலனுக்கும் இருக்கக்கூடியதான சரித்திரத்தை தெரிவிக்கிறார் சுகபிரம்ம மகரிஷி. இப்பேற்பட்டதான உயர்ந்த நட்பு, எம்பெருமான் கொண்டிருந்த நட்பு எந்த ஒரு கைமாறையும் எதிர்பார்க்காமல் இருக்கக்கூடிய ஒரு நட்பு. சரி, இப்படி எம்பெருமான் குசேலனிடத்திலே இவ்வளவு நட்பு கொண்டிருந்தானே, நீ ராமாவதாரத்தில் ஏற்படக்கூடியதான அவதாரங்கள், ராமனுக்கும் குகனுக்கும் எப்படி நட்பு இருக்கிறது, கண்ணனுக்கும் குகனுக்கும் இருக்கக்கூடிய நட்பு எப்படி இருக்கிறது அப்படின்றத ஒரு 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 ஒப்பு நோக்குவோம். இதுல என்னென்ன ஒற்றுமைகள் இருக்கிறது, வேற்றுமைகள் இருக்கிறதுன்னு சொல்லி. இதே கங்கையினுடையதான கரையிலே தலைவனாக வாழ்ந்தவனாக இருக்கிறான் குகன். அவனுக்கு நிறைய ஓடங்கள் எல்லாம் இருந்தது, படகுகள் எல்லாம் ஓட்டிக்கொண்டு சிருங்கபேரபுரம் அப்படிங்கிற இடம், ராமன் கங்கையை கடப்பதற்கு துணையாக இருக்கிறான். ராமனை பிரிய முடியாதவனாக ராமனிடத்திலே போய் கேட்கிறான், நீ இங்கே இருந்து விடக்கூடாதா, எதற்காக என்னை விட்டு செல்கிறாய், இங்கே இருன்னு சொல்லார். பெருமாளும் அங்கிருந்து புறப்படும் பொழுது அழகா சொல்றார், துன்புளதனி நன்றோ சுகமுள்ளது அதுவன்றி பின்புளதிலே மன்னும் பிரிவுளதென உன்னேல் முன்புளதொரு நாள்வோம் முடிவுளதென ஒன்னா அன்புள இனி நாமோர் ஐவர்கள் உளரானோம். கவலைப்பட வேண்டாம்ப்பா, இந்த துன்பம்ங்கிறது இருந்ததுன்னு சொன்னாதான் இன்பம்ங்கிறது என்னன்னு தெரியும். இந்த ஒரு சின்ன பிரிவு தான் நம்மிடத்திலே எவ்வளவு அன்பு இருக்கு அப்படின்றத காண்பித்துக் கொடுக்கும். நான்கு பேராக இருந்த நாங்கள் உன்னோடு அன்பினாலே ஐவரானோம் என்று காண்பிக்கிறார். இத பக்தியுடை குகன் என்று குலசேகர பெருமாள் தானும் காண்பிக்கிறார். அப்படி இருந்ததான குகனுக்கு எவ்வளவு பக்தி இருந்ததுன்னு சொன்னா, பரதன் தன்னுடைய சேனைகளோடு வரும்பொழுது ஏதாவது ஆகிவிடுமோ ராமனுக்கு, ராமனுக்கு தீங்கிழைப்பதற்காக வருகிறார்களோ என்ன எண்ணி, ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ, வேள நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ, தோழமை என்னவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்னோ, ஏழமை வேடன் இறந்திரன் என்னென ஏசாரோ. நான் உயிரோடு இருக்கும் பொழுது எம்பெருமானுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டு ஏற்படுத்தி விட முடியுமா? ஒருவேளை அதுக்கு மேல நான் இல்லைன்னு சொன்னா என்ன ஆவது? எம்பெருமானை எப்படியாவது காப்பாற்ற போகணும்னு பரதன் பரதனிடத்தில இருந்து காப்பாற்ற போகணும்னு குகப்பெருமான் நினைத்திருந்தான். ஆனால் அவன் வந்த பிற்பாடு அவனுடைய பரிவையெல்லாம் கண்டு இப்பேற்பட்டவனாக இருக்கிறானே பரதன், ராமனை பிரிந்து அவனும் இருக்க முடியாதவனாக இருக்கிறானேன்னு சொல்லி அவனுக்கும் அடிமை செய்தான் அப்படின்னு காட்டுகிறார் கம்பநாட்டாழ்வார்.
இப்படி இந்த உண்மையான நட்புன்னு சொல்லக்கூடியது சாதியினுடைய வேற்றுமையோ இல்ல சாதியினுடைய வேற்றுமை அல்லாமல் இருக்குமுடைய தகுதி வேற்றுமையோ அறிந்திருக்குமான்னு சொன்னா அப்படியெல்லாம் அறிந்திருப்பது கிடையாது. எல்லாமே சமமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு எம்பெருமான் வாழ்ந்து காட்டியிருக்கிறான். சரி, இவா இரண்டு பேரிடத்திலேயும் எம்பெருமான் நட்பு கொண்டிருந்தானே, இப்படி நட்பு கொண்டிருக்கும் பொழுது குகப்பெருமான் எம்பெருமான் அமுது செய்ய வேணும்னு சொல்லி தேனும் மீனும் கொண்டு கொடுக்கிறான். இது நீ அமுது செய்ய வேணும் எம்பெருமானேன்னு சொல்லி. ஆனால் எம்பெருமான் அவன் கொடுத்ததான தேனும் மீனும் ரொம்ப உயர்ந்தது, நீ அன்பினாலே கொடுத்தாய், இது ரொம்ப அமிர்தத்தை காட்டிலும் இனியதுன்னு சொல்லுகிறானே தவிர அமுது செய்யவில்லை. நீ கொடுத்ததே நான் அமுது செய்தார் போலே அப்படின்னு ஒதுக்குகிறான். ஆனா குசேலர் கொண்டு வந்து கொடுத்ததான அவுலை எம்பெருமான் அமுது செய்கிறான். ஸ்ரீராமாயணாவத ஸ்ரீராமாவதாரத்திலே சபரியினிடத்திலே எம்பெருமான் அமுது செய்கிறான். ஏன் ஒருவேளை குலத்தை காரணமா இதே வேடுவ குளம் தான் சபரியும், குலத்தை காட்டி ஒதுக்கினான்னு சொல்ல முடியாது. அப்புறம் என்ன காரணத்திற்காக இவன் இதை சாப்பிடாமல் ஒதுக்கினான்னு கேட்டா, எம்பெருமானுக்கு பதார்த்தங்களிலே ஒன்றும் பேதம் கிடையாது. எம்பெருமான் என்ன வேணாலும் அமுது செய்யுவன். ஆனால் இவர்கள் இரண்டு பேரும் ஆச்சாரிய சம்பந்தம் உடையவர்கள். குஹனுக்கு ஆச்சாரிய சம்பந்தம் அல் இல்லை. குசேலருக்கும் அந்த வேடுவ குடத்திலே பிறந்த சபரின்னு சொல்லக்கூடியதான கிழவிக்கும் ஆச்சாரிய சம்பந்தம், மதங்க மகரிஷியினுடைய சம்பந்தம் இருந்தது சபரிக்கு. அதனாலே ஆச்சாரிய சம்பந்தத்தை உடையவனாக இருக்கிறான் அப்படின்னு கொண்டு எம்பெருமான் அங்கே அமுது செய்தான் அப்படின்னு காட்டுகிறார்கள். அப்ப ஆச்சாரிய சம்பந்தம் இல்லாதவாறு இடத்துல நம்ம எந்த விதமான பிரசாத ஸ்வீகாரமும் பண்ணிக்கொள்ளக்கூடாதுன்றது இயல்பு. சரி, இந்த குஹனுடைய நட்பை காட்டிலும் குசேலருடைய நட்பு விசேஷமானது அப்படின்றது ஒரு வகையெல்லாம் பெரியவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். இதுல இதிகாசத்திலே இனி ரெண்டு பேரை காண்பிக்கிறான். சுக்ரீவன் இருக்கிறான், அர்ஜுனன் இருக்கிறான். இந்த இருவரை காட்டிலும் குசேலனுடையதான நட்பு ரொம்ப பெரியது அப்படின்னு சொல்லுகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, சுக்ரீவனானவன் எம்பெருமானிடத்திலே நட்பு கொள்ளும் பொழுது அவனுடைய நட்பை நம்பவில்லை, நட்பை சந்தேகித்தான். ஏழு மராமரங்களையும் ஒரே அம்பினாலே எய்த பிறகும் துந்துவியினுடையதான எலும்புக்கூட்டை எம்பெருமான் உதைக்க வேண்டும், அப்படி எகிரி செய்தால் அவ்வளவு பலம் இருக்கிறதான்னு சொல்லி சோதித்தான். சோதித்த பிற்பாடும் எம்பெருமானிடத்திலே நட்பு கொண்டிருக்கிறான்னு சொன்னா அந்த நட்பை காட்டிலும் அரசபோகத்திலே மூழ்கியிருந்து எம்பெருமான் ஒரு சிறு சீற்றம் கொள்ளும்படியாக நடந்து கொண்டான் சுக்ரீவன். அர்ஜுனன் எப்படிப்பட்டவன்னு கேட்டா பல இடங்களிலே எம்பெருமானிடத்திலே ஒரு ஒரு கௌரவத்தை குறைத்து நடந்து கொண்டிருக்கிறான். ஏன்னா நீ சாட்சாத் எம்பெருமான் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கவில்லை அப்படின்னு சொல்லுகிறான். அர்ஜுனுடையதான பிள்ளை அபிமன்யு ஆனவன் சக்கரவியூகத்திலே இறந்து விடுகிறான். அந்த சமயத்திலே அர்ஜுனன் ரொம்ப அழறான். இவன் அழுததெல்லாம் பார்த்துட்டு கண்ணனம்பெருமான் இவனுடைய மார்பிலே சாய்ந்து அழுகிறான். ஏன்பா மருமான் போயிட்டதுல அவ்வளவு வருத்தமான அர்ஜுனனும் கேட்கும்பொழுது, அதனாலெல்லாம் எனக்கு வருத்தம் இல்லை அர்ஜுனா, உனக்கு போய் பதினெட்டு அத்தியாயங்கள் கீதை சொன்ன பாத்தியா, அதுதான் எனக்கு அழுகையாக வருகிறது, அதனாலே இவ்வளவு அஜ்ஞானியாக இருக்கிறாயே அப்படின்னு கேட்கிறான். அர்ஜுனனும் தன்னுடைய தவறை உணர்கிறான். விஸ்வரூபத்தை காட்டின பிற்பாடு உன்னிடத்திலே அடியன் எவ்வளவு அபச்சாரப்பட்டிருக்கிறேன், உன்னை சாதாரணமாக கண்ணனே, என்னுடைய நண்பனே, யாதவனே என்றெல்லாம் சொல்லி இருக்கிறேன், உன்னை பல இடங்களிலே அடியன் அவமதித்திருக்கிறேன், நீயும் நானும் சேர்ந்து பல இடங்களிலே நண்பராக சேர்ந்து இருக்கிறோம், ஒட்டுக்கா உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கிறோம், அப்படியான காலங்கள் எல்லாம் உன்னை பலப்படியாக அவமதித்திருக்கிறேன் அப்படின்னு காண்பிக்கிறார். இந்த எல்லா நட்பை காட்டிலும் எம்பெருமானுக்கு கொண்டிருந்த நட்பு சுதாமான்னு சொல்லக்கூடியதான குசேலனிடத்திலே உயர்ந்தது. ஏனென்று கேட்டால் ஆச்சாரிய சம்பந்தம் உடையவராக இருக்கிறார் இந்த சுதாமான்னு சொல்லக்கூடியவர். வறுமையிலேயும் தன்னுடையதான ஸ்வபாவத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. வேதாத்தியனம் பண்ணி இருந்தார். பிள்ளைகளும் மனைவியும் எல்லாம் கஷ்டத்தில் இருந்த பொழுதும் கூட அவர் தர்மத்தை மீறி ஒரு செயலும் செய்யவில்லை. எம்பெருமானுக்கு அவரிடத்தில் அதிக பிரீத்தி ஆனதற்கு காரணமே அதெல்லாம் தான். தர்மத்தை மீறாமல் இருந்தது, ஆச்சாரிய சம்பந்தம் உடையது. இந்த மாதிரி பலப்படியான காரணங்களினாலே எம்பெருமான் ரொம்ப நட்பு கொண்டிருந்தான். மற்றையவர்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் தாழ்ந்தவர்கள் தான் நட்பு கொண்டிருக்கிறான், மறுக்கலை. குகனிடத்தில் நட்பு கொண்டிருக்கிறான், அவனுக்கு ஆச்சாரிய சம்பந்தம் இல்லை. சுக்ரீவனிடத்திலே நட்பு கொண்டிருக்கிறான், நட்புல ஒரு தீர்க்கமான விசுவாசம் அவனிடத்திலே இல்லை. அர்ஜுனிடத்தில் நட்பு கொண்டிருக்கிறான், கூட சேர்ந்து பழகுவதனாலே அவனுக்கு அந்த நட்பினுடைய ஏற்றம் தெரியவில்லை. ஆனா இந்த சுதாமான்னு சொல்லக்கூடியவன் என்ன சம்பந்தம் இருந்திருந்தாலும் எம்பெருமானை எம்பெருமானாகவும் நண்பனாகவும் பார்த்து கொண்டிருக்கும்படியான நிலையில் இருந்திருந்தனாலே அவன் ஏற்றமுடையவனாக நம்முடைய பூர்வாச்சாரிகள் எல்லாரும் காண்பித்துக் கொடுத்திருக்கிறார்கள். அதனாலே நாமும் நட்பு கொள்ளக்கூடியதான சமயத்திலே பகவத் சம்பந்தமும் ஆச்சாரிய சம்பந்தமும் உடையவர்களாகவும் தர்மத்தை ஒருபொழுதும் மீறாத இடத்தில் நட்பு கொள்ள போனும் என்பதை இந்த உபன்யாசத்தினுடைய சிறிய ஒரு கருத்தாக இந்த கோஷ்டியில விஞ்ஞாபனம் செய்து அமைகிறேன். நான்மறைகள் தான் வாழ நன்னெறிகள் தாமோங்க தூய்மறையோர் தூய்மையுடன் வாழ சனுகமன்னவுகள் சேரரங்க நாராயண முனியே நமருணூத்தாண்டிரும் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கநாராயண ஜீயர் திருவடிகளே சரணம்.